அன்பு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் மூன்றாவது நாளில் நம்ம இந்த வருடத்தின் நிறைவு 40 நாள் உபவாசம். இந்த உபவாச நாட்கள் எங்களுடைய குடும்பத்தில் அநேக வருடங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தோம். இந்த வருடத்திலே உங்களோடு கூட, திருச்சபை மக்களோடு கூட, இன்னும் எங்களை ஜெபிக்க சொல்லுகிற, எங்கள் ஜெபத்தை எதிர்பார்க்கிற சிலரெல்லாம் சேர்ந்து இந்த உபவாசத்திலே கலந்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் அவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் வகையில் தேவ ஆவியானவரை உயர்த்தும்படி இந்த உபவாசத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் தேவனுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாருமே என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்படி தன் குடும்பத்தாரோடு கூட தேவனை சேவிக்கக்கூடிய, தேவனை நம்பி அவருடைய நன்மைகளை சொல்லி நன்றி சொல்லும் வகையில் தன் பிள்ளைகளை சரியாய் தேவனுக்குள்ளாக நடத்தின யோசுவாவைப் போல நம் குடும்பத்திலே ஒரு நாளாவது ஒரு நிமிஷம் கூடி ஜபித்து தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளும்படி தன் பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையினால் போதிக்கப்பட்டு கர்த்தரை இன்னும் அதிகமாய் கிட்டி சேர பெற்றோர்களாகிய நாம் அவளுக்கு நல்வழியை நாம் காண்பிக்க வேண்டும். கர்த்தர் இதை விரும்புகிறார். எனவே இந்த மூன்றாவது நாள் நாம் சங்கீத புஸ்தகத்தை வாசித்து பிறகு ஜபித்து நன்றி சொல்லி நாம் நிறைவு செய்ய போகிறோம். இருந்த இடத்திலே நாம் எல்லாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மனமகிழ்ச்சியான வேலைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளை முன்வைத்து உபவாசம் இருந்து ஆண்டவரே தன்னுடைய பசிதாகத்தை எல்லாம் ஆண்டவரே ஒரு பொருட்டாய் எண்ணாதபடிக்கு உமக்கு நன்றி சொல்லும் வகையிலே ஆண்டவரே பிள்ளைகள் எல்லாம் கூடி வந்திருக்கிற கிருபைக்காக நன்றி. யாரெல்லாம் இப்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்திலே கர்த்தருக்கு ஆண்டவரை பயந்து ஆண்டவரே அவர் வழியில் நடந்து ஆண்டவரே அப்பா இருக்கிறார்களோ அந்த ஜனங்கள் எல்லாம் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட பாக்கியவான்களும் பாக்கியவதிகளும் ஆண்டவரே இந்த கூட இருக்கிற கிருபைக்காக நன்றி. உம்மை நேசிக்கிற கிருபைக்காக நன்றி. விசேஷமாக இந்த நாட்களில் ஆண்டவரே அப்பா நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றி ஆசீர்வதித்திருக்கிறேன்.
நாளை தினத்திலே பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நாங்கள் ஆயத்தப்படும்படியாய் கர்த்தர் தாமே இவ்வளவாய் நீர் நேசித்து எங்களை வழிநடத்துகிற கிருபைக்காக நன்றி. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆண்டவரை வழிநடத்துங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற, கலந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, பங்கேற்று கொண்டிருக்கிற யாவரையும் கண்ணோக்கி நீர் பாருங்க. இருதயத்தின் வேண்டுதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. ஒப்பு கொடுக்கிறோம். தடைகள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you. இப்போ நம்ம சங்கீத புஸ்தகத்தை நம்ம வாசிக்கலாம். நானே உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் என்னோடு கூட நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 3ஆம் அதிகாரம். தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள்! எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். சேலா. தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். சேலா. நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன். கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 16,000 பேருக்கு நான் பயப்படேன். கர்த்தாவே, எழுந்தருளும். என் தேவனே, என்னை ரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. சேலா. ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ஆமென். அன்பு பிரியமானவர்களே, அருமையாக நம்ம இந்த சங்கீத புஸ்தகத்தை பார்த்தோம். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிறான். ரட்சிப்பு கர்த்தருடையது என்றால் தேவனுடைய ஆசீர்வாதம் அவரை நேசிக்கிற பிள்ளைகள் ஜனத்தின் மேல், அந்த சமூகத்தின் மேல் இருப்பதாக என்று சொல்லி இந்த பாடலை இப்படி முடிக்கிறார். கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையில் அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போடுங்க அப்படின்னு சொல்றார். தேவனுடைய சமூகத்தில் உபத்திரவ நாட்களில் கர்த்தரை தேடுங்க. தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். எத்தனை ஆபத்து வந்தாலும் அதிலிருந்து நீங்களாக்கி நம்மளை மீட்டு கர்த்தர் தமக்கென்று இருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சத்துருக்கள் பெருகும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன்னுடைய வீட்டிலே பெருகும். மனுஷனுக்கு மனுஷன், விரோதத்துக்கு விரோதம், சூழ்நிலைக்கு சூழ்நிலையை நம்ம நடந்து கொள்ளாதபடி துன்மார்க்கருடைய செயல்பாடுகளுக்காக அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பித்து கொள்ள நாம் கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தர் அப்பொழுது அவர் இறங்கி வந்து நமக்கு நன்மை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுவோம். எனவே தேவனிடத்தில் அவங்களுக்கு ரட்சிப்பு இல்லை, கடவுளை அவங்களை விட்டுட்டார் அப்படின்னு சொன்னால் கூட நீ கவலைப்படாதீங்க. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். ஹல்லேலூயா. சொல்றாங்க, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம போராடி போராடி சோர்ந்து போய் தூங்கிட்டாலும் உன்னை அவர் தாங்கி கொண்டிருக்கிறாராம். சங்கீத புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் இவ்வளோ அழகாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கவரப்பேட்டை சபை சார்ந்த பிள்ளைகள் கடந்த நாட்களில் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபித்தேன். இயேசுவறியாத மக்கள் மத்தியிலே கர்த்தர் கிருபை செய்தார். சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றினார். அவர்களை அந்த பிள்ளை வந்து குழந்தை பிறக்கிற அளவுக்கு இருந்தாங்க. சபைக்கு அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு ஒரு கிஃப்ட், ஒரு புடவை ஒன்று கொடுத்து, நீ ஆசீர்வாதமாக இருப்பம்மா, கர்த்தர் உனக்கு பிறப்பார், கர்த்தர் உன் வாழ்க்கையில் நலமாய் பிறந்து உன்னை ஆசீர்வதிப்பார், உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பணும். அப்படி பிறந்தா நீ தேவனை நம்பு, கர்த்தரை நீ வந்து அண்டிக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சோம். அதை அவங்க குடும்பத்தார் அனைவரும் கேட்டாங்க. அந்த சாட்சி அவர்களுக்கு தெரியும்.
இந்த நாட்களிலே அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் பிறக்கும்படியாய் கிருபை செய்திருக்கிறார். ஆமென் சொல்லுவோம். அப்போது விசுவாசித்து நீங்கள் எதனா சொன்னீங்கன்னா கர்த்தர் அதை அப்படியே நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுவோம். அதனால் கொஞ்சத்தில் நம்ம தேவனை தேடணும், கொஞ்சத்தில் தேவனை முன்வைக்கணும். எப்பேற்பட்ட ஜனத்தின் மத்தியிலையும் தேவனை முன்வைக்கிற ஒரு தைரியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கணும். ஆமென். இந்த வருடத்தில் இந்த மாதத்திலே பிறந்தநாள் காணுகிற பிள்ளைகள் யாவரையும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், அன்பின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மற்ற விழாக்கள் காணுகிற உங்கள் யாவருக்கும் கர்த்தர் உடனிருந்து நன்மை செய்வார். உபாதை பாதைகளில் இருக்கிற பிள்ளைகள் நிச்சயமாய் உன்னை விடுவித்து அவர் உன்னை காக்க வல்லவராய் இருக்கிறார். நீ போராடி போராடி சோர்ந்து போனாலும் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு நாள் வரப்போது அவர் உன்னை தாங்கி கொண்டே இருக்கிறார். அதை நீயே தெரிஞ்சுக்க போகிறீங்க, நாமே தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். அல்லேலூயா. எனவே இந்த விசுவாசத்தோடு இருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே, இந்த மூன்றாவது ஆண்டவரே வருட நிறைவின் 40 நாள் ஆண்டவரே அப்பா இந்த உபவாசத்தை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், அதற்காக நன்றி. அநேக சூழ்நிலைகள் இந்த ஆண்டவரே அப்பா வீடியோவை எடுக்க முடியாதபடிக்கு தடைகள் எத்தனையோ ஆண்டவரே அப்பா சூழ்நிலைகள் வந்தபோதிலும் இதை விடாதபடி இந்த மூன்றாவது நாளில் நாங்கள் ஆண்டவரை உம்மை துதிக்க உபாசிக்க எங்களுக்கு ஆண்டவர் தந்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, இனி ஆண்டவரே தாமதம் இராதபடிக்கு ஆண்டவரே அப்பா இந்த ஊழியத்தை சிறம்பட செய்து கர்த்தர் ஆண்டவர் 40 நாளும் ஆண்டு சம்பூர்ணமாய் முடித்து எங்களுக்கு நன்மை செய்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் 40 நாட்களிலும் ஆண்டவர் நீர் செய்கிற ஆண்டவரே நன்மைகளை நாங்கள் சாட்சியாய் எழுதி வைத்து ஆண்டவரை 40 நாள் ஆண்டவரை அப்பா கழிந்த அந்த நாட்களிலே ஆண்டவர் சாட்சி விழாவை நாங்கள் கொண்டாட உதவி செய்வீராக. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். நீர் ஆண்டவர் கலந்து கொண்ட யாவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே அப்பா, நிர்பந்தமான சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்க. தேவன் ஆண்டவரை உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படியாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், உண்மையாய் நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் சமீபமாய் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் ஆண்டவரே அப்பா, நீர் ஆண்டவர் ஜபத்திலும் நாளைக்கு ஆயத்த ஜபத்திற்கும் ஆண்டவரே அப்பா பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனைக்கும் பிள்ளைகள் கலந்து கொண்டு ஆண்டவரே அப்பா உம்மை துதித்து மகிமைப்படுத்த ஆண்டவர் ஏற்ற மன்னாவை தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்க கர்த்தர் இறங்கி வந்து நன்மை செய்வீராக அப்பா. நாளைக்கு ஆண்டவரே எங்களுடைய துதி ஆண்டவர் உம்மை நோக்கி இருக்கட்டும். எங்கள் துதிகளை வசிக்கிற எங்கள் மெய்யான தேவன் ஆண்டவரை வந்த யாவரையும் ஆசீர்வதிங்க, சமாதானத்தோடு திரும்ப செய்யுங்க.
பெரிய மனமகிழ்ச்சியை உண்டு பண்ணுங்க. ஒப்பு கொடுக்கிறோம். தடைகள் நீங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை என்றென்றைக்கும் மறவாதிருப்பாயாக. ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்தாவியின் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகிதம் வழிநடத்துதலும் கலந்து கொண்ட யாவரோடும் கூட இருந்து, ஆண்டவரே, கலந்து கொள்ள முடியாத பிள்ளைகளோடும் கூட இருந்து ஆசீர்வதிப்பீராக. ஆமென், ஆமென். God bless you. மீண்டுமாய் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.